அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவியாழினி. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். தலைப்பு: நூலகம் செல்வோம், கைபேசியை தவிர்ப்போம். தொற்றனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறார் வள்ளுவர். அதாவது மண்ணை ஆழமாக தோண்டுகின்ற போது நல்ல நீரானது ஊற்றெடுப்பதைப் போல நல்ல நூல்களை ஒருவர் வாசிப்பதன் மூலம் அவர்களது அறிவு பெருகும் என்பது கருத்து. இந்த கருத்துப்படி அறிவை பெருக்க ஒரே இடம் நூலகம். அங்கு கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு என்கிறார் ஔவையார். நம் அந்த அளவிற்கு தெரிந்து கொள்ள இவ்வுலகில் நமக்கு நூலகம் உதவுகிறது. நண்பனுக்கு நண்பனாய், ஆசானுக்கு ஆசானாய், தனிமைக்கு இனிமையூட்டும் திகட்டாத ஒரு அனுபவமே நூலக வாசிப்பு என்பதாகும். கைபேசி கைபேசியை அதிகமாக பயன்படுத்தினால் மூளை நரம்பு, கண் பார்வை பாதிக்கப்படும். கைபேசியை அதிகமாக காதில் வைத்து பேசினால் காது நரம்பு பாதிக்கும். அதனால் நம் மருத்துவமனைக்கு தான் செல்ல வேண்டும். நூலக அறிவின் ஊற்று. ஆகையால் வீட்டிற்கு ஒரு நூலகம் அமைப்போம் என்கிறார் பேரறிஞர் அண்ணா. அவர் கூறியது போல வீட்டிற்கு ஒரு நூலகம் அமைப்போம், கைபேசியை தவிர்ப்போம். உள்ளங்கையில் உலகம் இருக்கிறது என்று உற்று பார்த்து கொண்டிருக்கிறாய். கைக்குள் தெரிவது உலகம் அல்ல, உன்னை மூழ்கடித்துக் கொண்டிருக்கும் ஆழ்கடல் கைபேசி. அதனால் கைபேசியை தவிர்ப்போம், நூலகம் செல்வோம். நன்றி.